Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டாடா டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாட்டாவில் 909 டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் 2010 மாடலுங்க. இதனோட லென்த்து வந்து 18 அடி வந்து வரும். ஓனர் 3 ஓனர். டயர் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 7 டயர் வந்து இருக்குங்க. 7 டயருமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். வண்டியுடைய எஃப்சி வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. 2010 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய பொல்யூஷனும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் 6 மாதத்துக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. இந்த டாட்டா 909 2010 மாடல் டிப்பர் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 8,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 8,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. டாட்டாலா 909 டிப்பர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.